ரீதியில் மனிதாபிமானத்திற்குள் பிரிவினையை விட ஒற்றுமையே முக்கியமானது என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். புலத் sinhala மதுராவல மகா வித்தியாலயத்தின் கேட்போர் கூடத்தினை திறந்து வைத்த சந்தர்ப்பத்திலேயே ஜனாதிபதி இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ஹொரணை கல்வி வலயத்திற்குட்பட்ட மதுராவல மகாவித்தியாலயத்தின் புதிய கேட்போர் கூடத்திற்காக 43 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
බොහෝ වෙලාවට ආණ්ඩුවක් විදිහට අපි මොනවද කළේ?
அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் இதனை செய்தோம் என கேட்கின்றனர். கடந்த 22 மாதங்களில் கண்களுக்கு புலப்படும் விடயங்களை விட மேலதிகமான ஒன்றை அரசாங்கம் என்ற ரீதியில் செய்துள்ளோம். நாடு என்ற ரீதியில் மனிதாபிமானத்திற்குள் பிரிவினையை விட ஒன்றிணைவே முக்கியமாகும். அதற்கு தீர்வாகவே இரண்டு பிரதான கட்சிகளையும் ஒன்றிணைத்து அரசாங்கத்தினை முன்னெடுத்துச் செல்லும் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளோம். இது தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விமர்சனங்கள் தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனால் மக்களிற்காகவும் தாய்நாட்டிற்காகவும் இலகுவான விடயங்களுக்கு பதிலாக சிரமமான சவால் மிக்க செயற்பாடுகளுக்கு முகம் கொடுத்து நாம் வெற்றியடைய வேண்டும்.
ආත්මක කාර්යයන් වලට මුහුණ දීලා ඒවා ජයග්‍රහණය කිරීමයි.
இதேவேளை புலத் sinhala மதுராவல ஹென்றி ஜெயவர்தன ஞாபகார்த்த பொது நூலகம் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் நூலக வளாகத்தில் சந்தன மரக்கன்றொன்று நடப்பட்டதுடன் புதிய நூலகத்தின் முதலாவது நூலக உறுப்புரிமை அட்டை ஜனாதிபதியால் வழங்கப்பட்டது. அங்குருவா தோட்ட பலநோக்கு நிலையமும் இன்று திறந்து வைக்கப்பட்டது.